வணக்கம். இன்றைய காலை வானிலை அறிக்கை. இன்னைக்கு தேதின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஏழு மணி வானிலை அறிக்கை. தற்போதைய வானிலை நிலவரத்தை பார்த்தீங்கன்னா ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது அந்த ஸ்டேஜில் இலங்கைக்கு தென்கிழக்கே அமைந்துள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நாளை நாளை மறுதினம் வாக்கில் ஒரு ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆழ்ந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறிய பிறகு அந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது இலங்கை, அதாவது வட இலங்கை டெல்டா அருகே நிலை கொள்ளும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்களில் ஒரு அதீத கனமழை ஏற்படக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது தொடர்ந்து இன்று மாலை முதலே டெல்டாவில் ஒரு மழை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது படிப்படியாக கனமழையாகவும் நாளை தினம் மிக கனமழையாகவும் அதிக கனமழையாக மாறக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டெல்டா கரையோர மக்களுக்கு ஒரு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. அதாவது நாகை, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் முதலில் மழை தொடங்கி படிப்படியாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை பெய்யக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த மழையானது நம்ம முன்னாடியே சொன்னது போல தான் ஒரு இலங்கையை ஒட்டி தான் வரும் போல் தெரிகிறது. இது வடக்கே செல்லுமா என்று கேட்டீங்கன்னாக்க வடக்கே செல்ல தற்போதைக்கு வாய்ப்பு இல்லாத போல் தெரிகிறது. இது தமிழக கடற்கரை ஒட்டியே ஒரு மூன்று நான்கு நாட்களுக்கு நீடிக்கும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக டிசம்பர் ஒன்றாம் தேதி இரண்டாம் தேதி வரை தமிழகத்தில் தொடர் மழை கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது அதீத மழை பொழிவு எப்போன்னு கேட்டிங்கன்னா இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு ஆகிய மூன்று நாட்கள் மட்டுமே ஒரு அதீத மழை பொழிவை டெல்டா மாவட்டங்கள், வட மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள் ஒரு சில இடங்களில் எதிர்பார்க்கப்படலாம். மிக கனமழையானது பல்வேறு இடங்களில் மிக கனமழை பதிவாகும். பெரும்பாலான இடங்களில் ஒரு கனமழை பதிவாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டம், டெல்டா மாவட்டம், வட மாவட்டம், வட உள் மாவட்டம் என அனைத்து மாவட்டமுமே இந்த சிஸ்டம் மூலம் மழை கொடுக்கும் போல் தெரிகிறது. நேற்று பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டமானது வடக்கே கொண்டு போயிட்டாங்க. இந்த சிஸ்டமானது வடக்கே கொண்டு போய் வடக்கே வந்து ஆந்திரா ஒட்டி கரை கடக்கிற மாதிரியே காமிச்சாங்க. ஆனால் இந்த இந்த இன்றைக்கி வந்து நாள் நெருங்கிடுச்சு. இன்று முதலே மழை தொடங்கிடும். இன்றைக்கு வந்து தமிழகத்து கரை கடக்கிற மாதிரி காமிச்சிட்டாங்க. நீ நாளை தினம் நாளை மறுதினம்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஒட்டி தான் இருக்கும். அந்த நீ மாற வாய்ப்பு கம்மி தான் போல் தெரிகிறது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இந்த படத்தை பாருங்கள், உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஒரு தீவிர மழை கொடுக்கும் போல் பாருங்கள்.
நாளை இருபத்தி ஆறாம் தேதி இரவு நள்ளிரவில் ஒரு அதீத மழைப்பொழிவை கொடுக்கும் போல் தெரியுது. டெல்டா மாவட்டங்களில், டெல்டா மாவட்டம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் ஆகிய மாவட்டங்களில் ஒரு அதீத கனமழையை கொடுக்கும் போல் காண்பிக்கிறது. இது வந்து தொடர்ச்சியாக இருபத்தி ஆறாம் தேதி மாலை தொடங்கி இருபத்தி ஏழு தொடர்ச்சியான கனமழை அந்த இடத்திலே கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இருபத்தி ஆறாம் தேதி மாலை தொடங்கி இருபத்தி ஏழு முழுவதுமே இருபத்தி எட்டாம் தேதி மாலை வரை இந்த மழை தொடங்கு தொடர்ந்து ஒரு தொடர் கனமழையாக, மிக கனமழையாக, அதிமழையாக, அதிக கனமழையாக தொடரும் போல் தெரிகிறது. இதன் காரணமாக அனைத்து மாவட்டங்களும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, டெல்டா மாவட்டங்கள், தென் கடலோர மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள் அனைத்து மாவட்டங்களுமே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தேவை. இந்த சுழற்சியானது மேலும் வடக்கு வடமேற்கு திசையில் நகன்று புதுச்சேரி அருகே கரை கடக்கும் போல் காண்பிக்கிறது தற்போதைய நிலவரப்படி. எனவே கடலோர மாவட்டம், அனைத்து கடலோர மாவட்டங்களும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை. தென் தென் கடலோர மாவட்டங்கள் குமரி, நெல்லை, தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்களில் அந்த அளவுக்கு பெரிய மழை போல் தெரியாது. ராமநாதபுரம் முதல் முதல் சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் ஒரு கனமழை எதிர்பார்க்கலாம். தெற்கு உள் மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, தேனி, விருதுநகர், திருச்சி போன்ற உள் மாவட்டங்கள், புதுக்கோட்டை போன்ற கடலோர மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை காண்பி கனமழை முதல் மிக கனமழை தொடரலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. இப்போ தான் புதுசாக சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், ஏன்னா அதனால் சப்போர்ட் பண்ணுங்கள். மாலை வானிலை அறிக்கையில் ஒரு தெளிவான வானிலை அறிக்கையை உங்களுக்கு கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.